பிள்ளைகள், காந்தத்தின் பல வகைகள் உண்டு. அந்த வகையில நிலையான காந்தம், தற்காலிக காந்தம் என்று காணப்படுகின்றது. நிலையான காந்தங்கள் என்று சொல்லும்போது அந்த காந்தத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. அதே நேரம் தற்காலிக காந்தம் என்று சொல்லும்போது கம்பிச்சுருளினூடாக மின்னோட்டத்தை செலுத்தும் போது அந்த கம்பிச்சுருளுக்கு இடையிலான இரும்பாணியை வைக்கும்போது அந்த இரும்பாணியில காந்தம் உருவாக்கப்படும். எனவே அந்த செயற்பாடு தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, இது ஒரு எளிய சுற்று ஒன்று தரப்பட்டிருக்கின்றது. அந்த எளிய சுற்றுல பாருங்க, இங்க கம்பிச்சுருளானது இவ்வாறு சுற்றப்பட்டு காணப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்துல இங்க பாருங்க, இதை நாங்க ஒரு மின்கலத்துடன் இணைத்திருக்கின்றோம். இப்போது ஆளி எங்க மூடி இருக்கா, திறந்திருக்கா, சுற்று பூரணமாக்கப்பட்டிருக்கா? இங்க பூரணமாக்கப்படவில்லை, அதாவது ஆளி திறந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்துல பாருங்கள் என்ன, இந்த சந்தர்ப்பத்துல இந்த இரும்பாணியால ஏதாவது இந்த குண்டூசிகள் கவரப்படுகின்றன. இங்க தரப்பட்டது குண்டூசிகள், இது கவரப்படுகின்றதா பாருங்கள். இல்லை. காரணம், இந்த சுற்றினூடாக மின்னோட்டம் செல்லவில்லை, இங்க ஆளி துண்டிக்கப்பட்டிருக்கு. எனவே இதுல காந்தம் இல்லை. அதே நேரம் இந்த இரும்பாணிலையும் காந்தம் இருக்கா? இல்லை. இப்போது நாங்கள் ஆளியை மூடிய பின்பு என்ன மாற்றம் நடைபெறுது என்பதை பார்ப்போம். இப்போது பாருங்கள் என்ன நடைபெறுது என்று பார்ப்போம். இந்த சந்தர்ப்பத்துல பாருங்கள் என்ன நடக்கின்றது. இங்க பாருங்கள், என்ன மின்னை வழங்கும் போது இங்க மின்னோட்டம் செல்லுகின்றது. இதன் காரணமாக இந்த இரும்பு கம்பியில சுற்றப்பட்ட கம்பிச்சுருளின் காரணமாக மின்காந்தம் ஒன்று ஏற்பட்டு அந்த மின்காந்தம் காரணமாக இந்த குண்டூசிகள் கவரப்படுகின்றது. இப்போது ஆளி மூடி இருக்கப்படுகின்றது, மின் வழங்கப்படுகின்றது. இப்போது இந்த ஆளியை நாங்கள் திறப்போம். இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடைபெறுகின்றது பாருங்கள். ஆளியை திறந்த பின்பு என்ன நடந்தது? இங்க மின்காந்தம் ஏற்பட்டிருக்கா? இல்லை. ஏன்? மின் துண்டிக்கப்பட்டிருக்கு, எனவே மின் பெறப்படவில்லை. இப்போது பாருங்க, மீண்டும் ஆளியை மூடுவோம். இந்த சந்தர்ப்பத்தில் பாருங்கள், இரும்பாணி பாருங்கள், குண்டூசிகள் என்ன இரும்பாணியினால கவரப்படுகின்றது. இப்போது ஆளியை துண்டிப்போம். பாருங்க, ஆளியை துண்டிக்கப்படும் போது அனைத்து குண்டூசிகளும் கீழே விழுகின்றது. இது தெளிவான ஒரு செயற்பாடு உங்களுக்கு விளங்கி இருக்கும். மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகின்றேன். பாருங்கள், இந்த சுற்று பூரணமாக்கப்படவில்லை. இப்போது நாங்கள் சுற்றை பூரணமாக்குகின்றோம். பூரணமாக்கிய பின்பு இங்கே பாருங்கள், ஆணிகள் கவரப்படுகின்றது, அதாவது குண்டூசிகள் கவரப்படுகின்றது. இப்போது சுற்ற துண்டிப்போம். அந்த சந்தர்ப்பத்தில் பாருங்கள் என்ன செய்கின்றது, குண்டூசிகள் கீழ் நோக்கி விழுகின்றது. ஆகவே இந்த செயற்பாட்டிலிருந்து நீங்க என்ன கற்றுக்கொண்டீர்கள்? ஒரு கம்பிச்சுருளினூடாக நாங்கள் மின்னோட்டத்தை வழங்கும் போது காந்தம் உருவாக்கப்படுகிறது. அதே நேரம் மின்னோட்டத்தை துண்டிக்கப்படும் போது அங்க காந்தம் அற்று போகின்றது. இதே மாதிரி இந்த சட்ட காந்தத்தை பார்ப்போம். இந்த சட்ட காந்தத்துல பாருங்கள் என்ன செய்யப்படுகின்றது, கவரப்படுகின்றது. இதை நீங்க எவ்வளவு தரம் பாருங்கள், மீண்டும் கவரப்படுகின்றது. இதே நேரம் பாருங்கள் மீண்டும் கவரப்படும். ஆகவே பிள்ளைகள், இந்த செயற்பாட்டிலிருந்து நீங்க தெளிவான ஒரு விளக்கத்தை பெற்றிருப்பீங்க. இந்த சட்ட காந்தம் என்பது நிலையான காந்தம். அதே நேரத்தில் நாங்கள் இது தற்காலிகமான காந்தமாக உருவாக்க முடியும். அதாவது கம்பி சுருளின் கூடாக மின்னோட்டத்தை செலுத்தும் போது அங்கே காந்தம் உருவாக்கப்படும். அது தற்காலிக காந்தம் என்பது இச்செயற்பாட்டிலிருந்து கற்றிருப்பீர்கள்.